E V ராமசாமி பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்களின் தொடர்ச்சி இது. டாக்டர் அம்பேத்கர் மறைந்து ஓராண்டு ஆன பிறகும் EVR அவரை கடுமையாக தாக்கினார். அம்பேத்கரும் நம்மைப் போலவே சில உணர்வுகளையும் கொண்டிருந்தார். அவர் என்னிடம், உன் மக்களுக்கு நான் என்ன செய்ய முடியும் என்று கேட்டார். நிறைய தரவுகளைக் கொடுத்தேன். எங்களுக்காக பேச ஆரம்பித்தார். உடனே பிராமணர்கள் அவருக்கு விலை நிர்ணயம் செய்தனர். கல்வி மற்றும் அரசு வேலைகளில் தனது மக்களுக்கு பத்து சதவீத இட ஒதுக்கீடு கேட்டார். பதினைந்து ஆக்குவோம் என்றார்கள். இருபத்தைந்து சதவிகிதம் கொடுத்தாலும் SC சமூகத்தைச் சேர்ந்த மூன்று அல்லது நான்கு பேர் வரமாட்டார்கள் என்பது பிராமணர்களுக்குத் தெரியும். அம்பேத்கர் அந்த சட்டத்தில் வெறுமனே கையெழுத்திட்டார். மற்றவர்களின் பிரச்சனை பற்றி அவர் கவலைப்படவில்லை. நவம்பர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தேழு பதினொன்று தேதியிட்ட விடுதலைப் பத்திரிகையில் EV ராமசாமி இவ்வாறு எழுதினார்.